லொல்லு சபா மாறன், அட்டகத்தி தினேஷ், ஊர்வசி, பா ரஞ்சித் இவங்களுடைய காம்போவில் ஜே பேபி இந்த படம் நாளைக்கு தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு சென்டிமெண்ட்டான மூவி இது, பார்க்க ட்ரை பண்ணுங்கள். வாலு படத்தை டைரக்ட் பண்ண விஜய் சந்தர், ஹன்சிகா அதே காம்போவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குவாடின் அப்படிங்கிற ஒரு ஹாரர் மூவி வந்துட்டு நாளை தேதியில் ரிலீஸ் ஆகுது. சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற ஒரு படமும் வந்து பார்த்திங்கன்னா நாளைய தேதியில் தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி அதை தொடர்ந்து இன்னொரு புது டீம் தயாரிச்சிருக்கிற, டைரக்ட் பண்ணியிருக்கிற படம் தான் உணர்வுகள் தொடர்கதை. இந்த படமும் நாளைக்கு தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது. ஓடிடியில் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் மேரி கிறிஸ்மஸ் மல்டிபிள் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆன படம். இந்த படம் பெருசாக போகலை. கேத்ரினா கைஃப், விஜய் சேதுபதி நடிச்சிருப்பாங்க. நாளைக்கு இந்த படம் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க நெட்ஃப்ளிக்ஸில். ஓவர்சீஸில் சிம்பிளி சவுத் ரெண்டு கொட்டாயில் வந்துட்டு டெவில் இந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. ஒரு சுமாரான படம் அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட லவர் இந்த படமும் வந்துட்டு பார்த்திங்கன்னா மிக பெருசாக படம் போகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நாளைக்கு வந்து டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. ஹனுமான் 30 கோடி ரூபாயில் 300 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி கொடுத்த படம். இந்த படமும் நாளைக்கு ஜி5ல மல்டிபிள் லாங்குவேஜில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. மம்முட்டி ஜீவா நடித்து வெளியான மிகப்பெரிய தோல்வி படம். பாதிக்கு பாதி படம் அட்டர் ஃப்ளாப் அப்படின்னாங்க. யாத்ரா 2 அமேசான் பிரைமில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க.